Welcome back to my YouTube channel. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா மதுரை ஐம்பது ரோட்ல அமைந்துள்ள அல் நூர் பிரியாணியில தான் இருக்கோம். இந்த கடை வந்து சுமார் நாலு வருஷமாக இங்கே கொண்டிருக்கிறது. ஸோ அல்நூர் பிரியாணியில் என்ன ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா chicken biryani ஃபேமஸாக இருக்குங்க. லெக் பீஸோட வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட்டாக chicken biryani பார்க்குறோம். உள்ள லெக் பீஸ் இருக்குது, chicken சிக்ஸ்டி ஃபைவ், எல்லாரும் நல்லா விரும்பி சாப்பிட்ற சிலோன் பரோட்டா இருக்குது. சிலோனா பாருங்களேன், எல்லாம் ஒரு முக்கோண ஷேப்பில் உள்ள இந்த gravy மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணி ஸோ அப்படி சாப்பிட்ற நைஸாக இருக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா சால்னா ரெண்டு வகை சால்னா இருக்குது. chicken, அந்த chicken gravy இந்த சால்னா இருக்குது. ரைஸ், chicken rice இருக்குது. ஸோ பரோட்டா, ஸோ வீச்சு பரோட்டா, வீச்சு பரோட்டா இருக்குது. இந்த ரெண்டு வீச்சு பரோட்டா நம்ம ஒரு முருன்னு இருந்தது பாருங்க. ஸோ அப்படியே நொறுங்க நொறுங்க அப்படியே வாய சாப்பிட்றதே உங்களுக்கு அந்த ஒரு இது தெரியும். சாப்பிட்டு அந்த அளவுக்கு உங்களுக்கு சாப்பிட்டா இருக்குது. ஸோ இந்த பிளேஸில் வந்து உங்களுக்கு பிரியாணி, ஸோ மதியத்துலேருந்து நீங்கள் வந்தீங்கனாலுமே இங்கே பிரியாணி கிடைக்கும். நைட்டும் இங்கே பிரியாணி அவைலபிளாக இருக்கும். இந்த பிளேஸ் கரெக்டாக ஐம்பது ரோடு அல்நூர் பிரியாணி கடை தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். ஸோ இந்த பிளேஸ் எல்லா வெரைட்டிஸுமே இருக்குது. இட்லி இருக்குது, இது போக இட்லி, அது தேவையான குழம்பு வகைகள் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு ஒரு ஆர்டரின் பேரில் ஒரு பிரியாணி தேவைப்படுது, விசேஷ வீடு தேவைப்படுது அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாக இந்த பிளேஸை ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க. ஒரு விசேஷ வீடுகள் தேவைப்படுது, பிரியாணி தேவைப்படுதுனாலுமே கொடுத்துட்றாங்க. ஸோ நமக்கு சால்னா பார்த்தீங்க அப்படின்னா ஊற்றி சாப்பிட்றதுக்குமே நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இது chicken gravy தனியாக கொடுத்துட்றாங்க. ஸோ எல்லாமே நம்ம பிளேஸில் அவைலபிளாக இருக்குது. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.